Hi dears, welcome to Deepis vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொங்கல் செலிப்ரேஷன் வரப்போதில்ல, ஸோ வந்து வீட்டில் நம்ம கோலம் போடுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கோலத்தை உங்க கூட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். 7 into 7 dots வந்து ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அதாவது வந்து 7 ரோஸ் 7 காலம் மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. என்ன மாதிரி இப்படி வைக்காதீங்க.
Uh-oh.
First கரும்பு வந்து வரையறதுக்காக லாஸ்ட்ல இருக்க லைன் ஃபுல்லாக இந்த மாதிரி கர்வ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நம்ம டாட் இல்லாமல் வரையணும். வேணும்னா ஒரு சின்ன சின்ன டாட் வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் கரும்பு வரையும் போது உங்களுக்கு டாட் வச்சு காட்டுறேன் பாருங்களேன். அந்த சைடுமே கர்வ் வரைஞ்சிட்டு சின்ன சின்ன டாட் வந்து நமக்கு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா கர்வ்ஸ் வந்து இன்னமும் சூப்பராக வரும். எனக்கு ஏன் கரெக்டாக வரலன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கையில் வந்து ஃபோன் கேமராவை ஹேண்டில் பண்ணிட்டு இன்னொரு கையில தான் நான் வந்து ட்ரா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எந்த கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நெக்ஸ்ட் கரும்போட இலையெல்லாம் வரையறதுக்கு வந்து லாஸ்ட் 2 டாட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லீஃப்க்கு எடுத்துக்கோங்க. செகண்ட் லீஃப்க்கு வந்து தேர்ட் டாட் வந்து பண்ணி செகண்ட் லீஃப் வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் மற்ற லீவ்ஸ்லாம் வந்து நம்ம நார்மலாக கையிலேயே வரைஞ்சிக்கலாம். சென்டர் லீஃப் டைரக்ஷன் வந்து ஏதாவது ஒரு சைடாக எடுத்துக்கோங்க, அப்பதான் ஈவனாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெண்டு கரும்பு வரைஞ்சாச்சா. நெக்ஸ்ட் வந்து இந்த கோலத்தோட மெயின் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் பானை தான். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டாட்டை விட்டுருங்க. செகண்ட் லைன்ல 3 டாட்ஸ் இருக்கும், அதையும் விட்டுடுங்க. தேர்ட் லைன்ல 5 டாட்ஸ் இருக்கும், அதை லைன் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைன்ல 3 டாட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் லைன்ல வந்து 5 டாட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைன்லுமே 5 டாட்ஸ். லாஸ்டா இருக்க ரோல வந்து சென்டர்ல இருக்க 3 டாட்ஸ் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பானையில இருக்க லட்டு தான் வந்து வரைய போறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா மேலே இந்த 3 டாட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ஜாயின் பண்ணி ரெண்டு செமி சர்க்கிளாக போட்டுக்கோங்க. மேலே ஒரு டாட் இருக்கிறதையும் கீழே இருக்க 2 டாட்டோட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பொங்கல் பானை தான் ட்ரா பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ல இருந்து டவுன் நான் வரைஞ்சிருக்க மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் பானையில் இருக்க டிசைன்ஸ் தான், உங்களுக்கு விருப்பம் போல் என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சின்ன டிசைன் தான் போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் எப்படின்னு பாருங்க. பிடிச்சிருந்தா இதே மாதிரி போடுங்க, இல்லைன்னா வேற டிசைன் கூட போடலாம். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கோலம் ட்ரை பண்ணீங்கன்னா கலர் மாவுலாம் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா பிரைட்டான கலர்லாம் வச்சு போடுங்க. நெக்ஸ்ட் பானையோட வளைவுல வந்து 2 டாட் இருக்கும், அதை வந்து ஒரு சின்ன டிசைன் மாதிரி அதை வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இதோடுமே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அப்படின்னா கீழே சின்ன ஒரு தாமரை பூ மாதிரி வரைஞ்சிக்கோங்க, நல்லா இருக்கும். லாஸ்ட் ரோல 2 டாட் மட்டும் இருக்கும், அதுல சும்மா ஒரு கர்வ் மாதிரி ஒரு லீவ் மாதிரி வரைஞ்சி விட்டுடுங்க. ஃபைனல் லுக் பார்க்கலாமா? நீங்களும் இந்த பொங்கல் கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.